ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, මගේ පළවෙනි අතුරු ප්‍රශ්නයටත් හරි.
கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, நான் கேட்ட கேள்விக்கு உரிய பதில் கிடைக்கவில்லை. நான் கேட்டது, உங்கள் வசம் எவ்வளவு பைப்லைன் காணப்படுகின்றது, எத்தனை கிலோமீட்டருக்கு உடனடியாக குழாய்களை பொருத்த முடியும் என்றே நான் கேள்வி எழுப்பியிருந்தேன். எனது இரண்டாவது கேள்வி தேசிய மட்டத்தில் முக்கியமான கேள்வி. நேற்று பாராளுமன்ற உறுப்பினர் டி.வி. சாணக அவர்கள் இப்பிரச்சனையை சபையில் எழுப்பியிருந்தார். மேலதிகமாக அவர் சமர்ப்பித்திருந்த ஆவணங்களையும் பெற்றுக்கொண்டேன். ஹைட்ரேட்டட் லைம் எனும் ரசாயன பொருள் குடிநீரை சுத்தம் செய்வதற்காக பயன்படுத்தப்படும் ஒரு ரசாயன பதார்த்தம் என முன்னாள் நீர்வளங்கள் அமைச்சர் கௌரவ ஜீவன் தொண்டமான் அவர்கள் உறுதி செய்தார். கௌரவ டி.வி. சாணக் அவர்கள் பொய் சொல்கிறாரோ தெரியவில்லையே. எனவே முன்னாள் அமைச்சரிடமும் விசாரித்தேன். அதன்போது அவரும் இவ்வாறானதொரு பதார்த்தம் பயன்படுத்தப்படுவதாக குறிப்பிட்டார். நேற்று இந்த செய்தி வெளியானதிலிருந்து குழாய் நீரை பருக முடியுமா என பலரும் கேள்வி எழுப்புகின்றனர். கௌரவ டி.வி. சாணக் அவர்கள் பொய் கூறுகிறாரோ என்று அறியாததால் நான் அவரிடமிருந்து இந்த ஆவணங்களை தற்போது பெற்றுக்கொண்டேன். அதில் மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. 2 தொடக்கம் 3 மாதிரி தரவுகள் பெறப்பட்டுள்ளன. அந்த மாதிரிகளில் குரோமியம் அளவு 14ஆக காணப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அது 10ற்கும் குறைவாக காணப்பட வேண்டும். இது கடந்த டிசம்பர் 10ஆம் தேதி எடுக்கப்பட்ட அறிக்கை. தற்போது பிப்ரவரி 7ஆம் தேதி. இதுவரை கொண்டுவரப்பட்ட ரசாயன பதார்த்தம் இன்னும் களஞ்சியப்படுத்தப்பட்டு உள்ளதா, அல்லது இந்த ரசாயன பொருள் இலங்கை முழுவதும் பகிர்ந்தளிக்கப்பட்டு இதுவரை இந்த ரசாயனம் பயன்படுத்தப்பட்டுள்ளதா? அவ்வாறாயின் நாட்டில் குடிநீர் பருகக்கூடிய தரத்தில் காணப்படுகின்றதா, அல்லது இந்த அறிக்கைகள் பிழையானவையா? ஏனென்றால் நீர்வளங்கள் சபையில் இது போன்ற விடயங்களை பரிசோதிப்பதற்கு பேராதனை பல்கலைக்கழகத்துடன் இணைந்த கூட்டு ஆராய்ச்சி மையம் ஒன்று கண்டியில் இருப்பதாக கௌரவ அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டார். அவ்வாறாயின் அதற்கு வழங்கப்படாது இது குறித்து ஏன் தனிப்பட்ட ரீதியில் ஆராயப்பட்டுள்ளது? இதில் ஏதேனும் பிரச்சினை காணப்படுகின்றதா? இன்று குடிநீர் தொடர்பில் மக்கள் பிரச்சினை எழுப்ப வேண்டியது அவசியமானதா அல்லது தேவையற்றதா? அவ்வாறு தேவையற்றது எனில் உங்களது இந்த ஆய்வறிக்கைக்கு அமைய ஏதோ இருக்கின்றது. இலங்கை தரநிலை நிறுவனத்தின் ரசாயனவியல் ஆய்வக அறிக்கை. அவ்வாறாயின் இலங்கையில் அரசு நிறுவனமான இந்த தரநிலை நிறுவனத்தின் அறிக்கை தவறானதா அல்லது நீங்கள் தவறானவர்களா? எனது இந்த கேள்விக்கு பதிலளியுங்கள். நாட்டு மக்களுக்கு குடிநீரை அச்சமின்றி பருக முடியுமா முடியாதா?
ජනතාව ගැටලුවක් මතු කරගන්න අවශ්‍යද නැද්ද? එහෙම නැත්නම් ඔබතුමාලාගේ මේ රිසර්ච් එක අනුව මේ තියෙනවා ශ්‍රී ලංකා ස්ටෑන්ඩඩ් ඉන්ස්ටිටියුෂන් එකේ කෙමිකල් ලැබොරටරි රිපෝට් එක. එතකොට ලංකාවේ රජයේ ආයතනයක් මං හිතන්නේ මේක ශ්‍රී ලංකා ප්‍රමිති ආයතනය කියන්නේ. එතකොට මේ ප්‍රමිති ආයතනයේ වාර්තාව වැරදිද? එහෙම නැත්නම් ඔබතුමාලා වැරදිද? මේ ප්‍රශ්නෙට මට උත්තර දෙන්න. රටේ ජනතාවට වතුර බොන්න පුළුවන්ද බය නැතුව? බොහොම ස්තුතියි.
ගරු කතානායකතුමනි, මම කලින් ප්‍රශ්නේදී කිලෝමීටර් ගාණත් එක්ක සඳහන් කරා. ඒ
கௌரவ சபாநாயகர் அவர்களே, நான் முன்னைய கேள்வியின் போது கிலோமீட்டர்களுடன் குறிப்பிட்டிருந்தேன். அதற்கு சரியாக செவிமடுத்திருந்தால் அதனை அறிந்திருக்கக்கூடும். உங்களது இரண்டாவது கேள்வி தொடர்பில் நான் இன்று விசேட அறிக்கையொன்றை வெளியிடுகின்றேன். அதனூடாக இந்த கேள்விக்கு பதில் கிடைக்கும்.
Honorable Shanakiyan.
That's misinformation. He, on the honorable minister.
கிலோமீட்டர்களுடன் குறிப்பிட்டிருந்தேன். அதற்கு சரியாக செவிமடுத்திருந்தால் அதனை நான் அறிந்திருக்கக்கூடும் என்று கௌரவ அமைச்சர் குறிப்பிட்டார். நான் செவிமடுத்துக் கொண்டுதான் இருந்தேன். தற்போது எத்தனை கிலோமீட்டர் தூரத்திற்கு பொருத்துவதற்கு கைவசம் குழாய் இருக்கின்றது என்றே நான் கேள்வி எழுப்பியிருந்தேன். அவ்வாறு குழாய் அளவு தெரியாது எனில் தெரியாது என்று கூறுங்கள். அதை விடுத்து தயவு செய்து நான் செவிமடுக்கவில்லை என்று கூற வேண்டாம்.